Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு சென்றவரை நினைத்து வருந்துவது முட்டாள்தனம். ஏனெனில் அவர்களுக்கு புதிய உறவு கிடைத்தவுடன் அவர்களது பழைய உறவு தேவையில்லை என்று சொல்கிறார்கள். அவர்களே நம்மை வேண்டாம் என்று ஒத்துக்கும் பொழுது நாம் ஏன் அவர்களை நினைக்க வேண்டும்? எப்படியும் மனதில் வலி இருக்கும் என்று எனக்கு தெரியும். அதற்கு ஒரே ஒரு தடவை தனிமையில் அவர்களை நினைத்து அழுதுவிடு. மீண்டும் அவர்களை நினைக்காதபடி அழுதுவிடு. ஏனெனில் கண்ணீர் என்றாலும் வீணானவர்களுக்கு வீணாக சிந்தக்கூடாது. இப்படியே சிறிது காலத்தின் பின் நீயே அவர்களை மறந்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு புதிய உறவு ஒன்று உன் இல்லம் தேடி வரும். அதை ஏற்றுக்கொள். உன் தலைமுறை சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் துன்பத்தில் இல்லாத உறவு உன் இன்பத்தில் உனக்கு தேவையில்லை. கஷ்டம் நிரந்தரம் கிடையாது. உன்னுடன் நான் இருக்கின்றேன். சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும். புதிய உறவை மனதார ஏற்றுக்கொள். அதை தவறவிடாதே. உன் வாழ்க்கை வளமாக மாறும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுதே தீர்மானம் எடு. உன் அறிவை அறியாதவர்களாய் உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து உண்மையான உறவை இழந்து விடாதே. முன்னேறி செல்லும் துணிச்சல் உள்ளவரை உன்னை யாரும் பின்னோக்கி இழுக்க முடியாது. புறக்கணிக்கப்பட்டவர்கள் தான் இங்கு புதிய சரித்திரம் படைத்துள்ளார்கள். உண்மையான உறவை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது இவர்களால் அவர் அவர்களை நீ மறப்பாய். இதில் ஐயம் இல்லை. அப்பொழுது உன்னை விட்டு சென்றவர்கள் தனிமரமாய் உன்னை திரும்பி பார்ப்பார்கள், உன்னோடு மறுபடியும் உறவாட. ஏனெனில் அவர்களுக்கு உறவுகளை நிலையாக வைத்திருக்க தெரியாது. ஆனால் அப்பொழுது நீ தனிமரம் அல்ல. உன்னை சுற்றி ஒரு உலகம், அதில் நீ ஆனந்தமாய் நடப்போடுகின்றாய். இதில் காண்கின்ற அவர்கள் உள்ளம் ஏங்குகின்றது. நானும் அனுபவிக்க வேண்டியது என்று மனதில் பெரும் பாரத்துடனே உன்னை நினைத்து புன்னகை உதிர்க்கப்படுகிறது. அதில் வலி எவ்வாறெனில், உன்னை விட்டு சென்ற பொழுது நீ அனுபவித்த அதே வலி தற்பொழுது அவர்களுக்கு இரு மடங்காய். அதாவது என் அன்பு குழந்தையே, இனி நீ எதற்கும் இனி நீ எதற்கும் கலங்காதே. நீ நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். உன்னை தேடி ஒரு புதிய உறவு உன்னை சுற்றி கொண்டே இருக்கும். அதை பலமாக இறுக்கமாக அதை பிடித்துக்கொள். அதுதான் உனக்கு கடைசி வரை நிலைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.